நீ ஏன் அசைய கூப்பிட்டு வர வேண்டியதுதானம்மா?
நடிக்காதீங்க, உங்க புள்ள எதனா சொல்லியிருப்பாங்க, வீட்டு விட்டு போயிட போறா, அப்புறம் போனஸ் கூட கிடைக்காது சொல்லியிருப்பீங்க.
சீ சீ அப்படிலாம் இல்லைம்மா.
விடுங்க.
இந்த போனஸை வச்சு தான் பெரிய பில்டிங் கட்ட போகிறேன்.
ஏய்
ஏய் ஏய் நீ என்ன நீ நீ என்ன மௌன செத்துருவேன் என்கிட்ட.
அம்மா நீ ஏன் கத்தின்னு இருக்க? ஏய் என்ன சும்மா வச்சுன்னு இருக்க? உன்னை ஸ்மாக் போட்டேன்னு நினச்சிக்கோ ஊந்துருவேன் இப்போ.
ஏய் என்ன ஸ்மாக், என்ன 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 ஸ்மாக், என்ன ஸ்மாக், என்ன ஸ்மாக்?
போ. ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க அசோ.
நான் தான் உங்க ஐஷா. இப்போ என்ன வீடியோ பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அது வந்து இந்த சேனல்ல இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஐஷாஸ் வேர்ல்டு அந்த சேனல்ல இருக்கு. அந்த வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பண்ண போறோம்னா, லாஸ்ட் டைம் அம்மாக்கு சர்ப்ரைஸ்
வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஃபர்ஸ்ட் வீடியோலேயே மென்ஷன் பண்ண இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து ஃபோன் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அம்மா வந்து மேலே இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு நம்ம இதை சர்ப்ரைஸை கொடுக்கலாம், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாமா?
A few minutes later.
ஏய், நான் சமைச்சு வைக்கிறேன்னு வெளில சாப்பிட்டு வரேன்னு சொல்ல மாட்டியா? உனக்கு ஆனா உனா சமைச்சு சமைச்சு வச்சு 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 காலையில எழுந்துச்சு நான் தான் பழைய சாதம் சாப்பிட்டு இருக்கணுமா?
அம்மா பழைய சாப்பாடு சாப்பிடுமா, அப்போதாம்மா உன் உடம்பு ஏறும் உனக்கு.
நானே சாப்பிட்டு சாப்பிட்டு பண்ணி மாரி ஆயின்னு இருக்கேன்ல, நீ மட்டும் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி இரு. தள்ளுமா.
எங்கம்மா வந்து உட்காரு, இடமே இல்லை, நடுவில் வந்து பூந்துக்கணுமா?
இடமே இல்லை, நடுவில் வந்துருவாங்க இவங்க.
நீ நீ கூட உனக்கு கூட ஒரு அறிவார்த்தை இருக்காதா?
ஆ
இப்போ சொல்லிட்டேன்ல, உடனே உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
ஆ,
அப்படியே
நீ கூட ஒரு அவன் தான் உதவாக்கார, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லாதவன், நீ கூட சாப்பாடு செய்யாத சொல்லுவ.
மாமா அம்மா உட்காரு உட்காரு, உட்காந்து பேசு, அப்புறம் பயந்துட போகிறாங்க, உட்காரு.
ஆ ஐயா நல்லா பேச வந்துட்ட போ. ஆனா உன்னால ரோதனையா போச்சு. என்ன வந்து படுக்க போறீங்களா என்ன என்ன உட்காந்து இருக்க போறீங்களா?
இல்ல இது என்னது, பாட்டு பாடலாம், பஜனை வைக்கலான்னு.
நீ இது நெக்கெல்லாம் பேசுறா பத்தியா? நீ சிரிச்சு நீ என்ன சிரிக்கிற?
ஏ
உனக்கு பெத்து போட்டு சிரிக்கிறது தான் பெத்து போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் பெத்து போட்டா சிரிக்கவே கூடாதா?
ஏற்கனவே ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் வலிக்குது பா.
ஐயா என்ன இது நெஞ்சு தானே வலிக்குது.
ஆ வேற என்ன?
ம் சிரிக்கிறான் பாரு. ஏன்டா எங்கடா போறீங்க எங்கடா வர்றீங்க நீங்களா?
சரி மா, சரி அதெல்லாம் விடு. உனக்கு ஒரு ஃபோன் வாங்கணும்னு ஆசையே இல்லையா உனக்கு?
ம் அதுக்குன்னா நான் இன்னொரு புள்ளைய பெற்று வச்சுக்கணும்.
இன்னொரு புள்ளைய எடுத்துருவேன். ஏன் நான் வாங்கி நானா வாங்கி தர மாட்டேனா?
ஆ நீ நீ உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு பெத்தாங்கல்ல உங்க அம்மா, அந்த மாதிரி நான் உனக்கு நல்லா பெக்கல.
உங்களை நல்லா பெக்கலன்னு சொல்ல வரீங்க.
என்ன பெக்கில் இழுத்து விட்ட அப்படியே வயிற்றுல இருந்து வெளியால.
ஆமா
ஓ, நீ அப்படி வரியா?
இதுதான் போட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க.
கம்முன்னு இருமா, தேவையில்லாத பேசாத. இப்போ அந்த ஃபோன்லாம் நான் வாங்கியே தர மாட்டேன்ற.
நீ ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை, உங்க அப்பா வாங்கி கொடுத்த ஃபோன் தான்.
மருதாணி நல்லா இருக்கா பாருங்க, மயிலு.
இப்போ அந்த ஒரு புது ஃபோன் உன் கண்ணு முன்னாடி வருது, வந்தோடனே எத்தனை வந்து கொடுக்குறேன், என்ன எப்படி இருக்கும் உனக்கு?
ஆகாசத்தை நான் பார்த்துட்டேன் அப்படி இருக்கும் எனக்கு. எனக்கு என்ன தீபாவளி போனஸ் வாங்கினியா இல்லையா?
தீபாவளி போனஸா?
ஆ
யாரும்மா தீபாவளி போனஸ் தரா?
இந்த தீபாவளி போனஸ் ஒன்று கிடையாதா?
தீபாவளி போனஸ்லாம் கொடுக்கல.
நான் உன்னை கேட்கல, சா நாசுக்கா கேட்கறேன்னா அவ வாங்கிட்டாலா இல்லையான்னு கேளு.
எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, ஹாஸ்பிட்டல் செலவு.
உங்க அக்கா உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பார்க்க மாட்டேன், உங்க அக்கா உடம்பு சரியில்லை நான் ஏன் பார்க்கணும்?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன தீபாவளி போனஸ் எங்க அம்மாக்கு எங்க வீட்டுக்கெல்லாம் கொடுக்க வேணாமா? நானு
சரி விடு. எப்பா நீ இப்படியே இருந்தா அச்சுப்பீங்க. இந்தாம்மா உனக்கு ஒரு புது ஃபோன்.
ஏய் அம்மா ஏமாத்தாத.
அம்மா உண்மையாதான் புடிமா, உனக்கு தாம்மா ஃபோனு.
ஐயா
என்ன ஐயா
எனக்கு கூட நீ வாங்கி கொடுத்துருவ.
திறந்து பாரும்மா.
என்ன என்னடா உனத்தையும் காணோம்? தெரியுமா மேலே இருக்கிற தூக்கி வந்து குத்துட்டியா? குடி, உனக்கு இது உனக்கு இதே வேலை தான்.
மேல இருந்து
அந்த பாரு எனக்கு வெறுப்பு.
ஆமா, கோவம் வந்துருச்சு.
இங்க பாரு, உன்னை நான் கேட்கல புது போனு, ஆனா நீ என்னை வெறுப்பேத்தி மட்டும் பார்க்காத. குடி ஓடு ஏச்சி போ.
அம்மா என்னம்மா என்ன இவங்க நம்ப மாட்றாங்க?
உங்க அம்மா என்னைக்கு தான் நம்பியிருக்காங்க உன்னை.
அம்மா அம்மா திறந்து பாரும்மா உள்ள நல்லா.
இதே அவங்க அப்பா அக்கா பையனை நம்ப சொல்லு, நல்லா நம்புவாங்க.
இந்த மாதிரிலாம் நீ பேசாத. நான் இந்த மாதிரி காலி டப்பா எடுத்து வந்து கொடுத்தா நீ சந்தோஷப்படுவியா சொல்லு? இந்த மாதிரி கா
எதுக்கு எதுக்கு இப்போ உங்க வீட்டு நான் ஏன் நான் இந்த மாதிரி தூக்கி அடிக்கிறீங்க நீங்க?
ஏ இல்ல சொல்றேன், நீ சொல்ற உங்க அம்மா உங்க அக்கா பையன் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்கன்னு. இந்த மாதிரி காலி டப்பா அவன் கொடுப்பான் என்ன, அவன் இந்த மாதிரி கொடுத்துட்டா பாக்கட்டுமே.
மா இங்க பாரு, பில்லு எல்லாம் பாருமா, இங்க பாருமா.
ஏ என்ன இந்த பில்லெல்லாம் காட்டி என்ன பிரயோஜனம்? போன் எங்க?
அம்மா இப்போ கூட என்ன நம்ப மாட்டியாம்மா நீ?
ஏன் உன்னை நம்பி போனை காட்டுறா, போனை வாங்கினா போனை கொடுறா
போன் உங்களுக்கு கூட வாங்குவாங்களா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சொல்ல. இவ இருக்கிற வரையும் நீ எனக்கு வாங்கி கொடுக்க மாட்ட.
அது என்ன நான் இருக்கிற வரைக்கும்? அப்ப நான் போனா அப்புறம் வாங்கி தெரியா?
ஆமா ஆமா, உனக்கு செய்யறதுக்கு அவனுக்கு பத்தாது அவன் சம்பாதிக்கிறது.
நீ என்ன நினைச்சுன்னு இருக்க? நான் வேலைக்கு போற சாக்குல உங்க அம்மாக்கு எல்லாமே வாங்கி தெரியா நீ?
ஏம்மா நீ இந்த பாரு, உன் பேச்சுக்கு நான் வரல. ஏய் நான் கம்முன்னு தானே இருந்தேன், சாப்பாடு ஏன் சாப்பிடலன்னு தானே கேட்க வந்தேன்.
அது கூட ஏன் கேக்குறீங்க?
பா இப்போ எதுக்கு அடிச்சுக்கிறீங்க?
ஆ
அப்பா ரெண்டு பேர் டாம் அண்ட் ஜெரி மாதிரி எப்பவுமே அடிச்சுனே இருப்பீங்களா?
டாம் அண்ட் ஜெரியில சொல்ற பாரு, எங்க அக்கா பையன் கிட்ட போய் ஏன் போறேன்?
ஆ சரி அக்கா பையன் கூட இப்போ அக்கா பையன் தான் எடுத்துன்னு வந்து ஃபோனு புது ஃபோனை கொடுத்துட்டான்.
எங்க அக்கா
இந்தா புடி.
ஐயா எனக்காது
உனக்கு இல்லை, பக்கத்து வீட்டு ஆயாக்கு.
என்னது ஐம்பத்தி மூணாயிரம் ஐம்பத்தி நாலாயிரமா வந்து போனு?
சொல்டா. அது யாருடா இது?
உனக்குதாம்மா,
நிஜமாவாடா சொல்ற?
நிஜமா தான் சொல்றேன்.
எவ்வளோ அது இது பாரு, அது என்ன ஒரு சார்ஜ் தான் ஏறாது, அப்பப்போ அப்பப்போ ஹேங் ஆகும். இது ஒரு பெரிய பிரச்சனையா?
நீங்க கூட அப்பப்ப
சார்ஜ் ஏறாது இல்லை, சார்ஜ் போட்டாதான் அந்த ஃபோனே ஒர்க் ஆகும்.
உங்க அம்மாக்கு அந்த போனு, அவங்க அம்மாக்கு அந்த போன் ரொம்ப பிடிச்சது.
ஆ
உங்க அம்மாவும் ஆங்கா ஏங்காய் நடப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் அந்த போனும்.
ஏய் அப்பயே நல்லா இருக்கு.
ஏங்க ஏங்க பாரு உன்னை பாரு எப்படின்னா நான் தான் சொல்றேன், நீ ஏந்து ஓடுமா, அவன் முன்னாடி ஓடி நல்லா வேலை
ஏய் வயிறு
ஐயோ
செய்யுமான்ற.
எரிச்சல்டா, நீ வாங்கி கொடுக்கல எனக்கு.
என்னம்மா நீ போமா.
வாங்கி கொடுத்தது யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன், ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஒரு இது இல்லை.
ஏய் நீயா வாங்கி கொடுத்த?
என் தங்கம் வாடி, என் தங்கம் thanks, இங்க வாடி.
ஏய் நானா யாரா வாங்கி கொடுத்தது?
என்ன நீ வாங்கி கொடுத்தானா நான் வாங்கி கொடுத்தானாடி?
நான்
யாரு வாங்கி கொடுத்தது?
தீபாவளி போனஸ் ஃபுல்லா அதுதான்.
ஐயோ பாடுறா, இந்த மாதிரி ஊர்ல யாருக்குடா இந்த மாதிரி மருமக கிடைக்கும்?
இப்ப மட்டும் நல்லா பேசுவாங்க உங்க அம்மா. ஏன் இப்படி இருக்காங்க? அவங்களுக்கு எதனா வாங்கி கொடுத்தாதான் உங்க அம்மாக்கா?
எதுக்கு?
ஏய் இப்போ ஏன் அசிங்கப்படுத்தின என்ன? நான் வாங்கி கொடுத்தானா நீ வாங்கி கொடுத்தானா?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன நான் மென்ஷன் பண்றேன்.
ஏய் கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி நில்லு. ஏண்டா கஷ்டத்துல எதுக்கு இது வாங்கி கொடுத்த உங்க மம்மிக்காவது இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம்ல.
போ.
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
என்ன நீ இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்க? அப்ப என்ன என்னை அசிங்கப்படுத்துறியா?
என்ன நான் எங்க அசிங்கப்படுத்துறேன்?
ஆ, ஒரு போனை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பெரிய இதுவா பேசின்னு இருக்க.
என்ன அசிங்கப்படுத்துறேன்? என்ன
ஆ, பாரு, என்னை அசிங்கப்படுத்தாத. அங்க என்ன சொன்ன?
ஏ உன்னை என்ன அசிங்கப்படுத்துனாங்க இப்போ? என்ன ரொம்ப ஆடின்னு இருக்க?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஏய், இப்போ நீ வாங்கி கொடுத்தேன்னு சொல்லணுமா இங்க வந்து?
என்ன இப்ப சொல்லிட்டேன்னா இப்ப என்ன? ஆமா இப்ப என்ன சொன்னா?
அப்ப நீ அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட.
அங்கேயும் அதான் சொன்னேன்.
ஆ, அசிங்கப்படுத்துற அப்படியே.
பின்ன இங்க வந்தா சொன்னேன், அங்கேயும் நான் தான் வாங்கி கொடுக்க போறேன்னு சொன்னேன்.
ஏய் இருங்க, இரு.
நானும் உனக்கு மேல போனு வாங்குவேன், பத்து போன் வாங்கி
அஜோ
ஏ எதுனா வாங்கி கொடு.
கொடுப்பேன், புரியுதா?
உன் போனே நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
என் போன் நீ வாங்கி கொடுத்தியா?
ஆ பின்ன
டேய்,
பா, எவ்வளோ போய் சொல்ற, பச்சையா போய் சொல்ற.
அப்ப இந்த போன் நீ வாங்கி கொடுத்தியா? நீ புழுல
பா, வாயில புழுதான் வரும்
ஏ அவன் வாங்கி கொடுத்தானா அவன் வாங்கி கொடுத்த சொல்றேன். உனக்கு என்ன அவளை வெட்டி பார்த்தா?
மா. நான் நான் எனக்கு வெட்டி பந்தெல்லாம் இல்லை. அவன் என்ன சொன்ன?
வெட்டி பந்தாதான், ஃபுல்லா வெட்டி பந்தா.
பா, கேவலமா இல்லை விடு, நீ தான் வாங்கி கொடுத்த போ.
கேவலமா இல்ல?
சரி, அவன் வாங்கி கொடுத்தா உனக்கு என்னடா வந்துச்சு? என்ன உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலன்னு பண்றியா? உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
ஏய் ஒன் மினிட் இரு. இப்ப என்ன நீ வாங்கி கொடுத்தா நான் வாங்கி கொடுத்தானே? நான் என்ன சொல்றேன், உங்க அம்மாக்கு இது வரைக்கும் நீ வாங்கி கொடுத்தா எல்லாமே சொல்லிருக்கேன்.
ஆனா போனை வாங்கி கொடுத்தா அதுக்கு பதிலா அவ டபுள் ட்ரிபிளா வாங்க போறான் உன்கிட்ட. அப்போ தெரியும் பாரு உனக்கு.
சரி, ஏதாவது இருந்தாலும் அவ ஒரு ஆசையா தீபாவளி போனஸ் வாங்கி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக அவளை பாராட்டணும்டா. நீ என்ன திட்டுற?
மா, நான் திட்
ஏய் என்ன வார்த்தை சொன்ன நீ? என்ன ட்ரிபிளா உங்க அம்மாவை வேலை வாங்கிட்டேன் நானு?
என்ன ட்ரிபிளா வாங்கிட்டேன்னா இப்போ எதுக்கு நக்கலா பேசின்னு இருக்க நீ?
என்ன ட்ரிபிளா வேலை வாங்கின? என்ன ட்ரிபிளா வேலை வாங்கின உங்க அம்மாவை?
இப்போ எதுக்கு நக்கலா பேசின்னு இருக்க
என்ன டபுளா ட்ரிபிளா வாங்கின?
மெல்ல கேப் விட்டு பேசியா, ஆஸ்மா வந்து தொலைய போ.
உனக்கு மரியாதையே இருக்காது சொல்லிட்டேன்.
நீ? மரியாதை இப்படிலாம் பேசின்னு இருக்க, அதை சொல்லிட்டேன், புரியுதா?
ஏய் யாரு யாட்டு வர யாட்டு வர
டேய் அசோ,
இப்போ இந்த மாதிரிலாம் எதுக்கு ஆச்சு? இப்போ இப்போ
யாட்டு வர நீ?
ஏய் ஆயிஷா, என்னம்மா
எதுக்கு ஆச்ச?
என்ன என்ன என்னத்துக்கு வரனா இப்ப
அவனை அடிக்கிற?
எதுக்கு ஆச்ச?
என்ன உனக்கு போன் என் காசு தான் வாங்கினது. இப்ப என்ன?
ஏ, உன் காசுல தான் வாங்கினேன், யாரு இல்லை சொன்ன? அப்ப ஏன் என்னை கூட்டின்னு போனேன்?
ஏ நீ தானே என் கூட வந்த எருமை, நீ தான் என் கூட வந்த.
ஏய் நிப்பாட்டுங்க. என்ன ஒரு போனை வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்கீங்களா?
ஏ போங்க. எப்படின்னா
போ, வந்துட்ட. பெரிய போன் இது.
உனக்கு அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? என்ன வாங்கி கொடுத்தா உனக்கு எரியல கீழே இருக்கனா?
ஆ, எங்க கீழே ஏறிது வந்து மா, அப்புறம் எதனா சொல்ற பாரு, கம்முன்னு இருமா.
ஏய் அது என்னடா அது உனக்கு? அவ நான் வாங்கி கொடுத்தா அவளை நீ எப்படி நீ சண்டை போடுவ?
ஆ,
நீ எதுக்கு நீ அவளை சண்டை போடுற?
உனக்கு போனை வாங்கி கொடுத்தா நீ சப்போர்ட் பண்ணுவியா அவளுக்கு?
ஆமா, நான் சப்போர்ட் பண்ண உனக்கு இத்தனை வருஷமா வளர்த்துன உனக்கு உனக்கு என்ன செய்யணும் தோணுச்சு?
ஆ, இந்த உலகமே விட ஒரு
இப்படி எரியுது தெரியல உனக்கு. ஏன்டா கீழே இப்படி எரியுதோ தெரியல.
மா புச்சி கச்சி விட்டுருவேன்
ஏய்
லூசுரா
போமா.
என்ன கடிக்க வர? என் டப்பாவை கொடு, என் போன் இதை கொடு, அவ எல்லாம் கொடு.
பாரு, ஒரு பையனை ஒரு ஒரு திட்டிச்சு அதெல்லாம் கேட்காம போன் வாங்கி கொடுத்தோன்னே அப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஃபர்ஸ்ட்லாம் திட்டுவியா, அப்போ இப்போ ஃபோன் வாங்கி கொடுத்தோன்னே ஓ இந்த உலகமே இப்படிதான்ப்பா, வாங்கி கொடுத்தாதான் இல்லை.
இங்க பாருடா, சப்போர்ட் சப்போர்ட் பண்ண நான் திட்டுவேன். அப்படிலாம் இல்ல, லூசு மாதிரிலாம் நீ பேசாத. நீ அவளை இரிட்டேட் பண்ற மாதிரி பேசி அவளை வெறுப்பேத்துற. அவ வாங்கி அவளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மாமியார் பார்க்கும்போது அவளுக்கு சந்தோஷமா
பா விடு விடு
ஹலோ
இருக்காதா?
விடு விடு விடு.
நீ ஆயிஷா, நீ நீ கம்முனு இரு.
நீங்க வாங்க,
இந்த பாரு, நீ இருக்கிறான் பாரு,
நீங்க வந்து கூட்டிட்டு போங்க கார்ல, நான் கிளம்புறேன்.
பாத்தியா? இந்த மாதிரி என்ன போன் வேணான்றீங்களா? குடுத்துட சொல்றியாடா அசு?
நீங்க வாங்க.
மா, நான் எனக்கு தெரியாது, நான் எதனா பண்ணனா?
இல்ல இல்ல முடியாது, இங்கெல்லாம் இருக்க முடியாது. நீங்க வரீங்களா இல்லையா இப்போ?
அது ஏதோ அது பண்ணிட்டு இருக்கு, விடு.
நீங்க வாங்க இப்போ, நான் வரேன் அங்க.
ஆயிஷா, மா
போ, நான் ஏன் நானா வாங்கினேன்? போ, நீ தானே சப்போர்ட் பண்ணி பேசின, போ போ, நீயே கொடு போ, நான் வரல.
ஏய் பைத்தியக்காரா, உனக்கு அறிவு இருக்காடா? ஏதோ அவ சொல்றா, அவ ஆசையா வாங்கி கொடுத்து பெருமையா சொல்றதுக்கு நினைக்கிறா.
மா நீ போமா, அப்பா அவ தான் வாங்கி கொடுத்தா, நீ வாங்கிட்ட போ. எனக்கு எனக்கு
இந்த எரிச்சலா தெரியலையே, ஏன் அப்படி சாவடிக்கிறதுனே இருக்கேன்னு தெரியலையே. எனக்கு ஒரு போனு கிடைக்கிறது எது ஒண்ணு வந்தாலும் நமக்கு நிம்மதி கிடையாது. வந்தாலும் எனக்கு இந்த போனே வேணாம், இந்த போய் சந்தோஷமா கொடுக்குற அது போய் போனை கொடுங்க, இல்லை எனக்கு வேணாம். நான் கேட்டேனா? நான் உன்னை கேட்டேனா? நான் போன் வேணா நான் உன்னை கேட்டேனா?
மா நீ சும்மா நான் அச்சுன்னு இருக்காதம்மா. நீ நீ கம்முன்னு எங்கன்னா போ,
யார் எங்க போக சொல்ற?
எங்கன்னா போயிடு.
நான் ஏன் போன? நீ போ.
இப்போ உனக்கு பிரச்சனை.
ஏய் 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 போ, தள்ளு,
ஆச்சா இங்க வாயேன்.
ஏய் என்ன
ஏய் இங்க வாமா, இங்க வா, உட்காரு, உட்காரு.
விடுங்க, இந்த விடுங்க, நான் அடிக்காதீங்க.
நீ ஏன் அசைய, நீ ஏன் அசைய கொடுக்க வேண்டியதுதாம்மா.
உங்க புள்ள எதனா சொல்லியிருப்பாங்க, வீட்டு விட்டு போயிட போறா, அப்புறம் போனஸ் கூட கிடைக்காது சொல்லியிருப்பீங்க.
சீ சீ அப்படிலாம் இல்லைம்மா.
விடுங்க.
போனஸை வச்சுதான் பெரிய பில்டிங் கட்ட போறேன்.
ஏய் வாய் மூடா.
ஏய் ஏய் நீ என்ன நீ நீ என்ன மௌன செத்துருவேன் என்கிட்ட.
அம்மா நீ ஏன் கத்தின்னு இருக்க? ஏய் என்ன சும்மா அச்சுன்னு இருக்க? உன்னை ஸ்மாக் போட்டேன்னு நினச்சிக்கோ, ஊந்துருவேன் இப்போ.
ஏய் என்ன ஸ்மாக், என்ன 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 ஸ்மாக், என்ன ஸ்மாக், என்ன ஸ்மாக்?
போ.
நல்லா ஐஸ் வச்சு வச்சு உங்க அம்மாக்கு ஒரு போன் வாங்கி வச்சுட்ட,
பாத்தியா, தேவையா?
நீ சந்தோஷமா வாங்கலையே.
பாத்துக்கோ பாத்துக்கோ பாத்துக்கோ.
இந்த ஆயிஷா என்ன உங்க அம்மா கொடுத்துருக்கேன். நான் போன் உங்ககிட்ட கேட்டேனா?
தூக்கிட்டு போய் குப்பையில போடு
எனக்கு யாரும் போன் ஒண்ணு கேட்டேன் நான். நீ என்னவோ அவ்வளவு அனாவசியமா பேசுறான். என்ன எனக்கு போன் என்ன தேவையில்லடா.
இப்போ எதுக்கு அழுற? இப்போ எதுக்குமா அழுற?
எனக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டுல பேசாதீங்க. என்ன வாங்கி கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கா நான் இந்த போனை கேட்டேன்.
இப்போ எதுக்குமா அழுற?
நீ
அப்படின்னு அடிப்பாங்க. உங்க அம்மா போய் கிச்சன் போயிட்டு வந்தாங்களா என்ன தண்ணி ஊத்தின்னு வந்துட்டு இருப்பாங்க டக்கு.
இப்போ எதுக்குமா அழுற?
இப்ப எதுக்கு அழுவுறீங்க?
எதுக்கு அழுற?
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு
இங்க பாரு, இங்க பாரு.
எப்படிங்களே?
அதாம்மா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல உன்னை வீடியோ பண்ணி.
சும்மா ஒரு பிராங்க் தான். அங்க பாருங்க, அங்க இருக்கு பாருங்க.
அங்க பாரு கேமரா
போனாது எனக்கா இல்லையா?
உனக்குதாம்மா. ஐயோ ஐயோ போ.